வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, கேப்டன் பதவியே தேவையில்லை, தூக்கி எறிந்த Hardik pandya, கடும் குழப்பத்தில் நடந்த இந்திய அணியின் தேர்வு. அதாவது இலங்கை அணிக்கு எதிராக டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் இளம் நட்சத்திர வீரர் சுப்மன் கில்லுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு உள்ளதோடு Hardik பாண்டியாவின் துணை கேப்டன் பதவியும் அளிக்கப்பட்டு இருப்பது ரசிகர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உலகக்கோப்பை தொடர் மற்றும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டனாக செயல்பட்டவர் தான் Hardik pandya. அது மட்டுமில்லாமல் ரோஹித் சர்மா ஓய்வில் இருந்தபோது இந்திய அணியை ஏராளமான போட்டிகளில் வழிநடத்தி இருக்காரு. இந்த நிலையில் தான் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருடன் ரோஹித் சர்மா சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்தார். இதனால் இந்திய அணியின் அடுத்த கேப்டனாக Hardik pandya நியமனம் செய்யப்படுவார் என்ற எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் புதிய பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவர்கள் அனைத்து டி டுவெண்டி போட்டிகளிலும் விளையாடக்கூடிய வீரராக இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு விதித்து இருக்காரு. இதனால் சூரியகுமார் யாதவின் பெயரும் டி டுவெண்டி கேப்டனுக்கான ஆலோசனையில் அடிபட்டது. இந்த நிலையில்தான் இலங்கை டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவும் நியமனம் செய்யப்பட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் துணை கேப்டனாக Hardik pandya அல்லாமல் இளம் நட்சத்திர வீரர் சுப்மன் கில் நியமனம் செய்யப்பட்டு இருக்காரு. இதுதான் தற்போது ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான காரணம் புரியாமல் ரசிகர்கள் பலரும் குழப்பமடைந்து இருக்காங்க. இதனிடையே தான் அஜித் அகர்கர் மற்றும் கௌதம் கம்பீர் இருவரும் Hardik பாண்டியாவுடனான ஆலோசனையிலும் ஈடுபட்டாங்க. அப்போது Hardik pandya தரப்பில் இந்திய அணியின் கேப்டன்ஷிப் பொறுப்பு இல்லை என்றால் தனக்கு துணை கேப்டன் பதவியும் தேவையில்லை என்று கராராக கூறியதாகவும் தகவல் கிடைத்திருக்கு. இதனால் புதிய கேப்டனாக சுப்மன் கில் நியமனம் செய்யப்பட்டு இருக்காரு. அதே போல ஒரு நாள் தொடரில் Hardik pandya ஓய்வு கோரியதால் ஒரு நாள் தொடரிலும் சுப்மன் கில்லுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டு இருக்கு. இதன் மூலமாக இந்திய அணியில் எதிர்காலத்திற்கான கேப்டனாக சுப்மன் கில்லை பிசிசிஐ பார்ப்பது புரிந்து கொள்ள முடிகிறது. இதனால் பலரும் சுப்மன் கில்லுக்கு வாழ்த்துக்களை கூறி வந்தாலும் ருத்ராஜ்க்கு இடம் கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் தற்போது பலரும் தங்களது ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வராங்க. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து விட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.